காக்கா கவிதைகளுக்காக முனைவர் க. கண்ணன். தன்னம்பிக்கை துளிர் பகுதி ஒன்று. அதாவது இன்னைக்கு வாழ்க்கையில் தன்னம்பிக்கை இல்லாத பலர் தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருக்கோம். என்னால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை ஒரு மனிதனிடத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க வாழ்க்கையில் அவங்க எப்பொழுதுமே முன்னாடி வரலாம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளார ஒளிஞ்சு கொடுக்கக்கூடிய திறமைகள். அந்த திறமைகளை வந்து அவங்க வெளிக்கொண்டு வரணும். அதற்கு வந்து என்ன பண்ணணும், அவங்க தன்னைத்தானே என்ன பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கான்செப்டாக நம்ம பார்க்குறோம். அதில் தன்னம்பிக்கை, நம்பிக்கை ரெண்டைத்தையும் நம்ம வந்து வேறுபடுத்தி பார்க்குறோம். நம்பிக்கை என்பது வேறு, தன்னம்பிக்கை என்பது வேறு. நம்பிக்கை என்பது ஒரு பொதுவான ஒரு கருத்து. ஆனால் தன்னம்பிக்கை என்பது தன்னை சார்ந்த ஒரு கருத்து, தன் உள்ள உள்ளத்தை சார்ந்த ஒரு கருத்து. என்ன என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னாக்கா, தன்னைத்தானே ஒரு மனிதன் நம்ப வேண்டும். தன்னை நம்பிட்டா அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், அவன் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அப்போ வெற்றியினுடைய முதல் படிக்கட்டாக நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த தன்னம்பிக்கையை காலம் கடத்தாமல் நம்ம என்ன பண்ணோம், உடனடியாக அதை வந்து ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னாக்க வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியது என்பது உறுதி. ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய் அப்படிங்கிற அந்த கருத்துக்கு இணங்க நம்ம வந்து என்னைக்கு நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்லணும் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம என்னைக்கு நினைக்க ஆரம்பிக்கின்றோமோ அன்னைக்கே நம்மளுக்கு ஆனத வெற்றி நிச்சயிக்கப்படுகிறது. எனவே என்ன பண்ணும், தன்னை வந்து முதல்ல வந்து நம்பணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். தன்னை நம்புதல் அப்படிங்கும்போது தான் அப்படின்னு சொல்லக்கூடியதான் முன்னாடி வரணும், சரிங்களா? தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதனால் தான் என சொல்லக்கூடியதான் வந்து முதல்ல வரணும். என்னால் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னால்னு சொல்லலாம், சரிங்களா? ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நான் என சொல்லக்கூடியது வரவே கூடாது. நான் என சொல்லக்கூடியது வந்து ஒரு அகந்தையான சொல். என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லணும். தன்னால் முடியும், தன்னம்பிக்கை என சொல்லக்கூடியதில் தான் என சொல்லக்கூடிய வார்த்தையை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். நான் என சொல்லக்கூடியதை எடுத்துக்க கூடாது. நான் என்று சொன்னோம் என்றால் அது அகந்தை, தான் என்று சொன்னால் அது ஒரு பணிவு. எனவே பணிவு என சொல்லக்கூடியது ஒரு வாழ்க்கைக்கு உயர்ந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணும், தன்னை நம்பிக்கை கொள்ள வேண்டும், தன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும், தன்னால் முடியும் என சொல்லக்கூடிய மன உறுதியை பெற்றுவிட்டோம் என்றால் வெற்றி என சொல்லக்கூடியது நிச்சயம் ஏற்படும்.